ஜென்ம விநாசாய தேக சுத்திகராய ச திகம்பர தயாமூர்த்தே தத்தாத்திரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கன்னிராசி அன்பர்களுக்கு கண்ணீர் கதையாக இருந்திருக்குது என்று வேதனைப்படக்கூடியவர்கள் உண்டு. அதனால தான் இந்த வீடியோ கன்னிராசிக்கு ஏன் இந்த நிலை அப்படின்ற தலைப்பில் நம்ம போடுறோம். கன்னிராசி அன்பர்கள் பயங்கரமான ஒரு யோகம் உடையவர்கள் இருந்தாலும் சமீப காலமாக பயங்கரமான பிரச்சனைகளை கடந்த ஒன்றரை ஆண்டு காலமாக சந்தித்து கொண்டே இருக்கிறார்கள். காரணம் என்றால் அவங்களுக்கு ஜென்மத்திலேயே கேது இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய தொந்தரவு. ஏழுல ராகு. ஆக ராகு கேத்துக்கள் ஆதிக்கத்தில் முழுமையாக கன்னிராசி அன்பர்கள் வந்திருக்காங்க. அதனால தான் ராகு வந்து ஞானக்காரக்கராக இருந்தாலும் விசேஷமான ஒரு அறிவை ஆற்றலையும் தந்தாலும் கூட, ஏன்னா புதன் புதனுடைய ராசி என்னமா நமக்கு வந்து கன்னிராசி பொறுத்தவரை புதன் வந்து அற்புதமான பலம், மூணு வகையான பலம் பெறுகிறான். அதாவது உச்ச பலம், மூல திரிகோண பலம், ஆட்சி பலம். மூணு பலத்தை பெற்ற புத பகவான் ஒரு கூர்மையான புத்தி ஆற்றலை கொடுப்பான். ஆழமான கருத்துக்கள் கொண்டவனாக, ஒரு கூர்மையான அறிவு மூலமாக யாரும் செய்ய முடியாத அளவுக்கு ஒரு எதிர்பாராத பல அதிருஷ்டமான அமைப்புகளை கொண்டவனாகனே சொல்லலாம். ஏன்னா புதனுக்கு நெருங்கிய கிரகம் அடுத்து சுக்கிரன் ரெண்டாவது வீடு த தராசு. ஆக பாக்யாதிபதி சுக்கிரனா வருகிறான். ஆனால் இங்கே என்ன ஒரு விஷயம்னா சுக்கிரன் வந்து இங்கே நீச்சம் அடைகிறான். உங்கள் ராசியில் சுக்கிரன் நீச்சம் அடைகிறான். சுக்கிரன் நீச்சம் அடைகிறாருன்னா பாக்யாதிபதி நீச்சம் அடைகிறான். அதனால தான் பிறந்ததுலேருந்து பணத்தை விஷயத்தில் பயங்கரமான பின்னடைவு சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது கன்னிராசி அன்பர்களுக்கு ஏற்படுகிறது. காலப்போக்கிலே மிகுந்த ஒரு செல்வந்தர்களாக வந்தாலும் ஆரம்ப காலத்தில் பயங்கரமான பிரச்சனைகள். ஏன்னா சுக்கிரன் பாக்யாதிபதி இருந்து ராசிலேயே நீச்சம் அடைகிறதுனால செப்பல எண்ணங்களை கொடுக்கக்கூடியவனாக, நிறைய பேர் காதல் கல்யாணங்களும் சம்பந்தம் இல்லாத பல பிரச்சனைகள் அந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. காரணமே ராசிநாதன் புதன், குடும்பாதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகங்களை பரிவர்த்தனை பெறும்போது தர்ம கர்மாதிபயோகன மிகப்பெரிய ஒரு விசேஷமான ராஜயோகத்தை பெறுகிறான். கடந்த காலங்களில் நமக்கு ஏன் குழப்பம், அதாவது ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்பு விசேஷமாக இருந்திருக்குது. அப்போ குரு பகவான் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கிறாரு. இருந்தாலும் குரு அஷ்டமத்தில் மறையும் போது கூட நமக்கு நல்ல பலன் கொடுத்துருக்குதுன்னு சொல்லலாம். குரு பாக்கியத்துக்கு வந்துட்டார், சூப்பராக இருக்கும்னு நினைக்கும் போது குரு வந்து பாக்கியத்துக்கு வந்த வீடு வந்து அசுர குருவாகிய சுக்கிரனோட வீடு. ஆக குரு பாக்கியத்தில் இருக்கும்போது நமக்கு பயங்கரமாக எதிர்பார்க்கக்கூடிய அதிருஷ்டத்தை அள்ளித்தர வேண்டும். ஆனால் அவர் தரல. நிறைய பேருக்கு அது நடந்துட்டு இருக்குது. அது காரணம் ஜென்மத்தில் கேது. அது மட்டும் இல்லாமல் ஒம்போதில் இருக்கின்ற சுக்கிர பகவான் தான் அசுரகுருவில் இரு அசுரகுரு வீட்டில் இருக்கிறதுனால எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு தான் பாதிப்புகளை தரல. ஏன் தரலன்னா பாக்கியத்தில் விசேஷமான பலன் தர வேண்டிய நிலையில் இருந்திருந்தும் கூட உங்கள் ராசியில் அக்னத்துக்கு அவர் பாதகாதிபதியாக வர்றார். அது ஒரு காரணமாக அமைந்திருக்குதுன்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசி பொறுத்தவரை மறைய வேண்டும் அல்லது கெட்டுவிட வேண்டும். அவரை எத்தகையான வலுவையும் பெறக்கூடாது. அவர் வலுவை பெற்றால் யோகம் பங்கமாகிவிடும்.
அதாவது உங்களுக்கு ஐந்து கூடி சனி பகவானும் பல பரம் பலம் பெற வேண்டுமே ஒழிய குரு பகவான் நாலு ஏழு கூடி குரு பகவான் கேந்திராதிபத்திய தோஷம் முழுக முழுமையாக பெறுகிறார். அது மட்டும் இல்லாமல் மாரகாதிபத்தியம் பெறுகிறார், பாதகத்தன்மை அதிகமாக உடையவனாக வருகிறான். அதனால்தான் மகத்தான ஒரு யோகங்களை செய்யக்கூடிய நிலையில தவிர மற்ற காலகட்டங்களும் நிச்சயமாக நமக்கு பாதகத்தை தருகிறார். இப்போ நாலில் இருக்கிறதுனால தான் கல்வி கெடுக்கிறாரு, தாய் வர்க்கத்துலேருந்து நமக்கு எதிர்ப்புகள் உருவாக்கிறார், அல்லது அம்மா மேலே பாசமாக இருந்தால் கூட தாய் விட்டு தூரமாக செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாக்குறாரு. அது போல ஏழு களத்திரத்தில் பயங்கரமான குழப்பம் உண்டாக்குறாரு, இல்லை அவமானத்தை உண்டாக்குறாரு, அல்லது திருமண விஷயத்தில் பயங்கரமான குழப்பங்கள் உண்டாக்குறார். காரணம், புதனுக்கு நேர்மறை நேர்மறையான ஒரு கிரகம் குரு கிரகம், அது வந்து தியாகத்துக்கை உணர்த்தக்கூடியது பாதகாதிபதி. ஸோ எங்கிருந்த போதிலும் நமக்கு நிச்சயமாக திருமண வாழ்க்கையில் திருப்தி தரதில்லை. அதே நேரத்தில் ராசிலேயே நீச்சம் அடைகிறதுனால சுக்கிரன் வந்து சபல எண்ணங்களை கொடுத்து சம்பந்தம் இல்லாத பல குழப்பங்களை உருவாக்குறதுக்கு உண்டாகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆக ஜென்ம கேது ராகு காலகட்டங்களும் சம்பந்தம் இல்லாத நிச்சயமாக பல பிரச்சனைகளும் சந்திச்சிருப்பீங்க. நாகதோஷம் முழுமையான ஒரு தாக்கத்தில் இருக்கிறதுனால சில குடும்பங்களில் நிம்மதியற்ற சூழ்நிலை தான் ஏற்பட்டிருக்குது. நான் நிம்மதியாக தூங்கி பல மாதங்கள் ஆயிடுச்சு, பல வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லக்கூடியவர் கண்டிப்பாக கன்னிராசியில் இருப்பார்கள். அது காரணம், இந்த பாக்கியத்தில் குரு நமக்கு நன்மை செய்யல, ஜென்ம ஜென்ம கேது சப்தமத்தில் ராகு, இந்த ராகு கேத்துக்கள் மூலமாக சம்மந்தம் இல்லாத விரை செலவுகள், சம்மந்தம் இல்லாத வீண் பிரச்சனைகள், மூணாவது நபர் தலையீடு, குடும்பத்தில் பயங்கரமான பிரச்சனைகள், அல்லது கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாத சூழ்நிலைகள், அவங்கள பிரியக்கூடிய சூழ்நிலைகள், அல்லது பயங்கரமான மனக்குழப்பங்கள், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு அவஸ்தைகள் நமக்கு உருவாக்கிறது என்பது கண்கூடான உண்மை. அதே நேரத்தில் நமக்கு வந்து ஆறில் வந்து அதாவது பத்தாம் ஆறில் வந்து சனி பகவான் வந்து நமக்கு பலமாக இருந்திருந்தும் உங்களுக்கு ஆக்சுவலி யோகம் செய்யக்கூடிய செய்யும் பகவான் அங்கேயும் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம் தரல. அதனால தான் நிறைய கன்னிராசி நம்மளுக்கு ஜென்ம கேத்தால பாதிப்பு ஏற்பட்டிருக்குதுன்னே சொல்லலாம். ஆறுல கேது வந்து பயங்கரமாக நன்மை செய்ய வேண்டும். காரணம் என்றால் கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஐந்து ஆறு கூடையவனாக உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாக வர்றதுனால அவர் வந்து நிச்சயமாக பூர்வ புண்ணியத்துக்கு உண்டாகின பலன் தர வேண்டும். ஆனால் அவர் போய் ஆறில் மறைகிறதுனால கெட்டவன் கெட்டு கிட்ட ராஜயோகம் சிலருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அதில் இப்போ நான் அதை சொல்லக்கூடியது இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் பர்சன்ட் மக்களுக்கு வந்து நிச்சயமாக நன்மைகள் கன்னிராசி மக்களுக்கு நன்மை தந்தாலும் ஒரு எண்பது சதவீதம் மக்களுக்கு வந்து எதிர்பாராத பல தொல்லைகள் கொடுக்கறதுனே சொல்லலாம். காரணம் ராகு கேத்துகள். அது போக நமக்கு வந்து அடுத்தி வந்து நமக்கு ராகு வந்து நிச்சயமான நன்மை தர வேண்டியது. அவர் வந்து நமக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால தான் பயங்கரமான குழப்பம் கொடுத்துருக்கிறாரு. பாக்கியத்தில் குரு வந்து பார்வை மூலமாக நமக்கு நன்மை செய்தார். எங்கே செய்தார்? பார்வை வந்து நம்மளுடைய ராசின்னு பார்க்கறதுனால எங்கே சென்றாலும் ஒரு உயிர் ஒரு உரிய அங்கீகாரம் கொடுத்துருக்குது. நம்ம செய்யும் தொழில பயங்கரமான நன்மைகள் அள்ளி தந்திருக்குது. ப்ரமோஷன்ஸ் கொடுக்கலனாலும் கூட நமக்கு வேலையில் வந்து ஸ்டெபிலிட்டி கொடுத்துருக்குது. எங்கே சென்றாலும் பெரிய பெரியவங்களோட நட்பு நமக்கு கொடுத்துருக்குதுன்னு நிச்சயமாக சொல்லலாம். அடுத்து அது போலவே நமக்கு வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக உங்களுடைய மூணாம் ஸ்தானத்தை பார்க்கிறது. ஸோ முயற்சிகளை வந்து இதுக்கு முன்னே நிறைய குழப்பங்களை சந்திச்சிருக்கிறோம். எது தொட்டாலும் லாஸ் ஆகிருக்குது. தொட்டது பூரா நமக்கு வெற்றி பா வாகை சூட வேண்டிய சூழ்நிலை கூட கடைசி நிமிஷம் வரை நமக்கு வெற்றி தர மாதிரி ஒரு கண்ணோட்டத்தை தந்து அதுக்கப்புறம் தோல்வி தழுவக்கூடிய நிலைகள் நிறைய உருவாக்கி இருக்குது. அது முற்றிலும் நமக்கு வந்து வெற்றி வாகை சூடியிருக்கிறதுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்த்தார். அது ஒரு சிறந்த யோகம்னு நம்ம சொல்லலாம். ஐந்தாம் வீட்டு பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கும்போது இந்த ஒரு பூர்வ புண்ணியத்தின் வசத்தால் பல காரியங்களும் நமக்கு வெற்றி என்பது உறுதியாக கிடைச்சிருக்கிறது. சில தடைகளை தங்க சங்கடங்கள் நம்ம சந்தித்தாலும் கூட கடைசியில் நமக்கு வெற்றி வாகை நிச்சயமாக தந்திருக்கிறது. ஆக கிரகங்களுடைய நிலைகள் என்பது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய அளவுக்கு முற்றிலும் நமக்கு நன்மை தரல. காரணம் ஆறில் இருக்கின்ற சனி பகவான் வந்து பயங்கரமான யோகம் தர வேண்டும். ஆனால் ஐந்தில் இருக்கும்போது பயங்கரமான நன்மைகள் தரக்கூடிய நிலை இருந்தாலும் அப்போ பெருந்தொற்றுனால உலகமே ஸ்தம்பிச்சு போன நிலையில் நமக்கு யோகம் என்பது செய்ய முடியல. ஆறில் போயிருக்குது. ஆறில் போன சனி பகவான் நல்ல ரெண்டு ஆதிபத்தியங்களை பெற்றதுனால தான் விசேஷமான நன்மைகள், கடன் தொல்லையிலேருந்து விடுதலை கொடுத்துருக்கிறார். சம்பந்தம் இல்லாத நமக்கு எதிர்களை தோன்றி கொத்த குழப்பங்களை உருவாக்கியிருக்காங்க. இந்த பிரச்சனைகளை முற்றிலும் முறிஞ்சிருக்குது. ஆறில் சனி இருக்கிறதுனால தான் பொது வாழ்வு சேவையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தருந்தார். ஏழுல ராகு வந்து கூட்டு தொழில் மூலம் பயங்கரமான நஷ்டத்தை உருவாக்கிக்கிறது. பாக்கியத்தில் இருக்கின்ற குரு பகவான் வந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் தரல என்றாலும் நமக்கு வேலைகள்லேயோ மற்ற உத்தியோகத்திலேயோ மாணவர்களுக்கோ சரியான காலத்தில் சரியான ஒரு வெற்றியை கொடுத்துருக்கிறாருன்னே நம்ம சொல்லலாம். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. நல்ல ஒரு அதிர்ஷ்ட அமைப்பு என்பது கன்னிராசி நண்பர்களுக்கு கொடுத்துருக்கிறார். அடுத்து நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எடுத்துக்கொண்டால் சனி பகவான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக வந்து ஏழாம் வீட்டுக்கு வருகிறார். ஏழாம் வீட்டுக்கு வர்றதுனால கண்டக சனியாக நமக்கு வந்து கன்னிராசி நண்பர்களுக்கு வருகிறது. நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்றாலும் சனி பகவானும் உங்களுக்கு யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. உங்களுக்கு ரெண்டு கிரகங்கள் அற்புதமான நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் என்று சொன்னால் ரெண்டாம் வீடு வந்து சனி பகவானுக்கு உச்சம் தரக்கூடிய சுக்கிரனோட வீடு. ஆக ஐந்து ஆறு கூடியவனாக சுக்கிர பகவான் வருகிறார். ஆக கன்னிராசி நண்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை என்ன என்று சொன்னால் பூர்வ புண்ணியாதிபதி வலுவடைகிறார். கேந்திரத்தில் வரும்போது பாவ கிரகங்களை கேந்திரத்தில் வந்தால் மிகப்பெரிய நன்மை உண்டு கோச்சார ரீதியாக. ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு சனி பகவான் எங்கிருந்த போதிலும் அவர் யோகத்தை தரக்கூடிய நிலையிலிருந்து நிச்சயமான யோகத்தை தருவார். இந்த சனி பயிற்சி கிட்டத்தட்ட ரெண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு வந்து கண்டக சனியாக இருக்கிறது. கண்டக சனியால் இருக்கிறதுனால தான் நமக்கு என்ன, ஏன்னா பூர்வ புண்ணியாதிபதி போய் சப்தமத்தில் உட்காருகிறார். அதனால தான் நிறைய தங்கு தடைகள் இல்லாமல் கல்யாண காட்சிகள்லேருந்து எல்லா சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள். காரணமாக கோச்சார ரீதியாக சப்தமத்தில் வர்றதுனால தான் கூட்டு தொழிலும் மிகப்பெரிய வெற்றி, வெளிநாடு செல்லுதல், வெளிநாடு போய் தொழில் தொடங்குதல், அங்கு வெளிநாடு தொழிலில் பயங்கரமான அதிர்ஷ்டத்தை பெறுதல் போன்ற ஏராளமான சுப செய்திகள் உங்களுக்கு வந்து காத்திருக்கிறது என்பது உண்மையான விஷயம். ஆனால் இங்கே கண்டக சனியாக நமக்கு ஏதாவது கஷ்டங்களை கொடுப்பாரா அப்படின்ற ஒரு பார்வை உண்டு. ஏன்னா சிம்மராசி நம்மளை கஷ்டம் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா சிம்மராசி நம்மளை பொறுத்தவரை வேறான சனி பகவான் வந்து அவங்களுக்கு வந்து பயங்கரமான எதிரியான கிரகம், பகை கிரகம். கன்னிராசி நம்மளுக்கு அவர் யோகாதிபதி. யோகாதிபதி ஏழுல நின்னும் போது நம்ம ராசிக்கு வந்து மிகப்பெரிய தொந்தரவு கொடுக்க மாட்டாருன்றது உறுதியான உண்மை. அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அலட்சியமாக இருக்கக்கூடாது. ஆக ஐந்து ஆறு கூடியவனாக ஏழில் வர்றதுனால மிகப்பெரிய நன்மை நம்ம காத்திருக்கிறதுனே சொல்லலாம். கண்டக சனி காலத்தில் மிகப்பெரிய உயிர்வினை தருவார். வெளிநாட்டுக்கு செல்லுதல், படிப்பு மூலமாக மிகப்பெரிய நன்மை, பிள்ளைகள் வெளிநாட்டுக்கு செல்லுதல், அவங்கள வெளிநாட்டுக்கு போய் தொழில் தொடங்குதல் போன்ற பல எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் கன்னிராசி நம்மளுக்கு மிகப்பெரிய இன்னொரு ஜாக்பாட் என்னன்னா, ஜென்மசே ஜென்மகேதுவாக இருந்து பயங்கரமான தொல்லை பண்ணிட்டு இருந்த கேது பகவான் வந்து ஆத்மகாரக்கனாகிய சூரியன் வீட்டில் செல்றார். அதாவது உங்களுக்கு விரயத்தில் பன்னெண்டுல கேது வருகிறது, ஆறுல ராகு வருகிறது. இந்த ஆறுல ராகு வருது என்பது தான் உங்களுக்கு ராஜயோகம். இதுதான் ஸ்டாண்டர்டு ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடியது. எப்போ ராகு பகவான் வந்து சனி பகவான் வீட்டிலோ கும்பத்தில் வந்து ஆறாம் பாவத்தில் அவர் நின்று இருக்கிறாரோ மிகப்பெரிய யோகத்தை உண்டு பண்ணுவார். ஆறில் இருக்கின்ற ராகு சத்துருகளை ஒழிப்பார், எதிர்பாரா தனயோகத்தை தருவார், முடிச்சோடா மன்னனாக்குவார். ராகு திசை நடப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது உண்டாகும். ராஜயோகம் தரக்கூடிய தசையாக மெட்டீரியல் சக்சஸ் வந்து மிகப்பெரிய ஹை லெவலில் கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஆறில் ராகு வரும்போது நிச்சயமாக தருவார். ஆறில் கெட்டவன் கெட்டும் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் ராகு திசை நடப்பவர்களுக்கு அல்லது ராகு வலிமையான ஜென்ம ஜாதகத்தில் வலிமையாக இருந்தவர்களுக்கு ராகு திசை பதினெட்டு வருஷத்தினுடைய அமைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளித்தரதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போ ராகு ஆறு மூணு ஆறு பதினொன்றில் வரும்போது மூணில் கூட கொஞ்சம் லேட்டாக கொடுப்பார். ஆறு பதினொன்று பொறுத்த வரை உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் மூணு ஆறு பதினொன்றில் ராகு இருந்திருந்து இப்போ ராகு ஆறில் வராருன்னா மிகப்பெரிய ஜாக்பாட்டுன்னு நீங்கள் எழுதி கொள்ளலாம். ராகு ஆறில் இருக்கும்போது வேறு என்ன நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தா, எதிரிகள்லேருந்து நமக்கு தனயோகத்தை உண்டாக்குவார். ஏற்கனவே நீங்கள் எங்கேயாவது பணம் இழந்து போயிருப்பீங்க. அந்த இழந்து போன பணம், தொலைந்து போன பொருள் கடிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை தரக்கூடிய நிலை என்பது ஆறில் ராகு உண்டு பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ஆறில் ராகு இருக்கும்போது பதவி யோகங்கள், பணம், பதவி, பட்டம் எல்லாம் தேடி வரக்கூடிய நிலைகள். ராஜயோகம் பொது வாழ்வில் உள்ளவங்களுக்கு, அரசியலில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்கள் கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஆறில் ராகு இருக்கும்போது தான் நடக்கும். ஆகிய உங்க ஒன்றரை ஆண்டு காலம் நமக்கு வந்து மிகப்பெரிய நன்மை செய்வார் என்றது உறுதியான உண்மை. ஆக ராகு வந்து ஆறில் உட்காந்துக்கிட்டு உங்களுக்கு எல்லா வகையான அதிர்ஷ்டத்தை அள்ளி தருவார். சிலருக்கு லாட்டரி சம்பந்தமான எதிர்பாராத தனப்பிராப்தி, புதையல் யோகம், இது போன்ற நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள். அதாவது அதிர்ஷ்டம் என்பது அதுக்கு ஏன் நம்ம சொல்லியிருக்கிறோம்னா அன்சீன் லக்கு, அதை வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதது, நீங்கள் எதிர்பாராத வரக்கூடியது அதிர்ஷ்டம் என்பது.
எதிர்பாராத வரக்கூடியது அதிர்ஷ்டம்ன்றது நம்மளால் வந்து கணிக்க முடியாது. திடீர்னு வந்து ஒரு பதவி பட்டம் கொடுக்கும், திடீர்னு ஒரு எதிர்பாராத தனயோகம் வரும், திடீர்னு ஒரு தொழிலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்புடைய ஒரு பெரிய விஐபிகள் தொடர்புண்டாகி அதன் மூலமாக நமக்கு ஒரு பணம் வரும். இல்லை எதிர்பா அவங்க ஏதோ ஒரு தொழில் வச்சு நீங்கள் பாரப்பா அப்படின்னு நம்ம கையில் ஒப்படைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு எதிர்பாராத கைவசமாக நமக்கு வந்து ஒரு செல்வ நிலை அடையக்கூடிய நிலை என்பதில் ஆறில் ஒரு ராகு தருகின்றார். அடுத்து குரு பகவான் வந்து ஏப்ரல் மே மே மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து குரு பகவான் வந்து உங்களுக்கு கரெக்டாக பத்தாம் வீட்டுக்கு செல்கிறார். ராசிக்கு வந்து பத்தாம் வீட்டில் செல்றதுனால இந்த பதவி யோகங்கள் பரிபோகம் என்ற நிலை முற்றிலும் மாறிடும். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பாதகாதிபதி தான், நாலு ஏழு கூடியவன் இன்னொரு பலமான கேந்திரத்தில் போய் உட்கார்றாரு. இப்போ நாலில் உட்காரும்போது நீங்கள் வந்து நாலு கேந்திராதிபத்தியம் பெற்றிருக்கிறாரே ஒழிய அதுக்கு உண்டாகின யோகத்தை அவருக்கு எடுக்கவில்லை. இப்போ நாலில் இருக்கும்போது அவர் அம்ச யோகம் தருகிறார். அதன் மூலமாக பதவி பட்டம் கௌரவம் செல்வாக்கு செல்வ நிலைகள் அபாரமான அந்தஸ்துகள் எல்லாம் அள்ளித் தருகிறார். ஏழில் இருக்கும்போது உயர்ந்த நிலைகள் கொடுக்கிறார். ஒரு அனைத்து வகையான மகத்தான நன்மைகள் அள்ளித் தருகிறார். எதிர்பாராத தனயோகத்தை கொடுக்கிறார். மிகப்பெரிய பொது வாழ்வில் அமைச்சர் போன்ற பதவி யோகங்களை கொடுக்கிறார். அது அம்ச யோகத்தினோட பொறுப்பு. அப்போ வந்து கேந்திராதிபத்திய தோஷம் அடிபட்டு போகுது. ஆனால் இப்போ பத்தில் வந்து கேந்திரத்தில் வரும்போது நம் மிகப்பெரிய கே குரு பகவான் பத்தாம் இடம் நமக்கு சுபிக்ஷமான இடம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துல வந்து பலம் பெறுகிறார்னே பொருள். பலம் பெறுகிறார்னும் போது உத்தியோகத்தில் சில உயிர் தொந்தரவுகள் கொடுப்பாரு. எதிர்பாராத தொல்லைகள், ப்ரமோஷன்ஸ் பிளாக் ஆயிரும். பதவி வேலை செய்கிற இடத்துலையும் நமக்கு எதிர்பாராத எதிரிகள் உருவாக்குவார். நாலு ஏழு கூடையவனா கூட இருந்தவங்களால் தொல்லை வரும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை பத்தாம் வீட்டில் கொடுக்கலார். அதனால தான் நம்ம எந்த விதமான புது முயற்சிகளை செய்யாமல் இருந்தாவே, தொழிலில் புது முயற்சிகள் ஏற் மேற்கொள்ளாமல் இருந்தாவே பயங்கரமான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றது உறுதி. ஆனால் என்ன ஒரு லக்கன்னா நமக்கு அங்கே பத்தாம் இடத்துல இருந்தபடியான குரு பகவான் ஸ்தான பலத்தை விட பார்வை பலம் பார்வை பலம் நமக்கு மிக உன்னதமானது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிக்கு அவர் வந்து பாவி பாவி போய் பத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ப நமக்கு யோகம், அவர் பயங்கரமான யோகம் செய்வாருன்னு. ஆனால் மாரகத்தன்மை உடையவர் உத்தியோகத்தில் பயங்கரமான குழப்பங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக அவர் அங்கிருந்தபடி என்ன பண்ணுறார், நமக்கு ரெண்டாம் வீட்டையே பார்க்கிறார். தனஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து பணம் கொட்டும்னு கொட்டும். ரெண்டாம் வீட்டுன்னு குரு பார்க்குறாருன்னா பணம் எதிர்பாராதது, குடும்பத்தில் பயங்கரமான செல்வாக்கு, குடும்பத்தில் எதிர்பாராத மங்கள் நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள், கல்யாணம் ஆகாதவங்களை கல்யாண காட்சிகள் போன்ற பல எதிர்பாராத நன்மைகள் அள்ளித்தருவார். அதுக்கப்புறம் நாலாம் வீடுன்னு பார்க்கறதுனால இருக்கின்ற அனைத்து தோஷங்களும் முற்றிலும் மாறி போயிடும். தாய் வர்க்கத்துலேருந்து மிகப்பெரிய நன்மை. அம்மா ஆரோக்கியத்தில் ஏதாவது ஏற்கனவே குளறுமுடி இருந்த பட்சத்தில் அவங்களுக்கு ஆரோக்கிய நிலைகள் நல்லா இருக்கும். வண்டி வாகனாதிகள் மூலம் பயங்கரமான லாபம், கல்விக்கு பயங்கரமான சிறப்பு, உத்தியோக உயர்வு, எங்கே சென்றாலும் தொட்டது போல து வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துக்கு போய் ஆறாம் இடத்துல பார்க்கிறார். அதனால நமக்கு என்ன நன்மைன்னா, ஆறாம் இடத்துல பார்க்கும்போது மிகப்பெரிய, அதாவது நான் இப்போ தான் சொல்லக்கூடியது, அந்த குரு பகவான் வந்து ராகுவை நெருங்குகிறார்.
குரு பார்வையினால் ராகுவை பார்க்கும்போது குரு சண்டாள யோகம்னு சொல்லக்கூடிய ஒரு யோகத்தை உருவாக்குகிறார். இது வந்து நிறைய பேர் என்ன குரு சண்டாள யோகம்னா ஒரு அதிருஷ்ட தரமாட்டார். குரு அதாவது குரு சண்டாள யோகம் என்பது வந்து ஒரு அஞ்சு பாகைக்குள்ளக்கள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும். இது ஜென்ரலாக அதிகமாக இருக்கிறதுனால குரு சண்டாள யோகம் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அப்போ குரு பகவானுடைய பார்வை ராகு மேலே விழுவுறதுனால இதுதான் ராகு என்றால் எதிர்பாராத அதிருஷ்டம் கொடுக்கறது என்பது. குரு என்றது பார்வை என்றது ஒரு கொடிகட்டு பறக்கூடிய ஒரு யோகம் தரக்கூடியதாக குரு பார்வை ராகு மேலே விழுந்து ராகு அபரிமிதமான அசுர வளர்ச்சி பெறுவான். அதன் விளைவாக நீங்கள் செய்யும் தொழிலை எதிர்பாராத தனயோகம், அதாவது பத்து லட்சம் நீங்கள் எதிர்பார்த்து இருபது லட்சம் கொடுக்கக்கூடிய நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக ராகு பார்வை எப்போ வந்து குரு பகவான் ஐந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறதுல ஆறாம் வீட்டு பார்வை குரு பகவான் வந்து அந்த ஒரு ராகு மேலே பார்வை செலுத்துகிறாரோ, ராகுனுடைய பலம் முழுமையாக செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பாராத தனயோகங்கள். இது எந்த வகையில் கிடைக்கும்னா நீங்கள் சென்ற இடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பென்ற ஒரு சூழ்நிலை உருவாக்கும். தொட்ட காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி என்பது உங்களை தலைமை தாங்கி நீங்கள் எது செய்தாலும் பெரும் புகழோட உயர்வு நிலையை அடையக்கூடிய நிலை என்பது எடுத்த காரியங்களில் வெற்றி தவிர தோல்வி என்பதே தெரியாது. எதிரிகளை அடியோடு மறைந்து விடுவார்கள் என்றது பூர்வ புண்ணியம் பல மடங்கு பெருகுகிறது என்றது. எதிரிகளின் துவம்சமாக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவனாக இருக்கின்றான். அது மட்டும் இல்லாமல் உயிர்வான நிலைகள், ஆன்மீக ஞானம் என்பதை எளிதாக பெறக்கூடிய நிலைகள், அப்புறம் வந்து கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்துதல், மருத்துவ அதாவது மூணு எட்டு உங்களுக்கு ஆயுள் ஸ்தானம் கெட்ட ஸ்தானம் செவ்வாயினால் வர்றதுனால உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் ஏதாவது மறைந்திருந்து அல்லது மூணு எட்டில் வலிமை பெற்ற பட்சத்தில் கண்டத்தை உருவாக்குவார். அது கூட தடுக்கக்கூடிய நிலை குரு பகவான் நமக்கு தருகிறார். அது மட்டும் இல்லாமல் பாக்யாதிபதி குரு நீச்சமடைந்தாலும் கூட இந்த நீச்சபங்க ராஜயோகம் ஏதாவது உங்கள் ஜென்ம ஜாதகத்திலிருந்து உயர்ந்து நிலை கொண்டு செல்லும். பத்தாம் வீட்டில் அல்லது ஒன்பதாவது வீட்டில் சுக்குன்னு, பத்தாம் வீட்டில் புதன், இந்த புத சுக்கின பரிவர்த்தனம் என்னது அல்லது புத சுக்கின்னு வந்து ராசிலேயோ லக்னத்தில் அல்லது தர்ம கர்மாதிப யோகம் உருவாக்கக்கூடிய நிலையில் இருந்தால் தொட்டது பூரா வெற்றி. அவன் மிகப்பெரிய விசேஷமான ராஜயோகத்தை அனுபவம். காரணம் என்றால் பத்திரயோகம் பத்தாம் வீட்டில் புதன் இருக்கும்போது ராஜயோகத்தில் ஒன்று, பஞ்ச மகாபுருஷ ராஜயோகங்களில் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த புகழும் பெறக்கூடிய நிலைகள், நாடு மக்களை அவரை போற்றும்படியான ஒரு வாழ்க்கை என்பது அமைந்து விடுகிறது என்றது உறுதியான உண்மை. ஆக பதினொன்றாம் வீட்டுக்குடி சந்திர பகவான் இங்கே பாவியாக வந்தாலும் கூட பதினொன்று வந்து சந்திர பகவான் எப்போ ரெண்டாம் வீடு தொடர்புடையும் போது தனபாக்கியாதிபதிகள் தனலாபாதிபதிகள் சம்பந்தம் என்பது தனபாக்கியாதிபதிகள் சம்பந்தம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை உண்டு பண்ணுகிறது. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கின்ற சூரிய பகவான் வந்து நமக்கு எந்த காலத்திலையும் நன்மை செய்யக்கூடியதாக தான் அமைந்து விடுகிறார். காரணம், சூரியன் வந்து சுயமாக பிரதிபலிப்பு கூடியவர். பன்னெண்டாம் வீடு சிம்மராசி. ஆக அவருடைய எந்த ஒரு கிரகம் சேர்ந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய சக்தியை அவர் இழுத்துக்கொண்டு பிரதிபலிக்கக்கூடிய தன்மை உடையவர்கள். ஆறு சுக்கிரனோட சம்பந்தம் என்பது சூரியன் சுக்கிரன் அல்லது பாக்கியாதிபதி சம்பந்தம் என்பது மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரதாக. சூரியன் வலுவடைந்த பட்சத்தில் ஆத்ம வித்தியைகள் கொண்டவனாக ஆத்மகாரகனாக திகழ்வதனால மிகப்பெரிய யோகத்தை செய்வான். ஆக புதன் உச்சம் பெறும்போது ஆழமான கருத்தை அறிவாற்றல நிபுண யோகம் பெற்று சூரியனோட நெருங்கி வரும்போது புதாதித்ய யோகம் பெற்று சயின்டிஸ்டாக செல்லக்கூடிய நிலை என்பது, அதே புதன் ரெண்டுல இருக்கும்போது குடும்பத்தில் மிகப்பெரிய உயர்வான நிலைகள் தருவது என்பது, குடும்பத்துக்காக உழைக்கக்கூடியவனாக இருக்கிறது என்பது, மூணாம் வீடு வேதகன் வீட்டில் புதன் வர்றதுனால்தான் பல எடுக்கும் முயற்சிகளில் தோல்வி என்பது, சம்பந்தமில்லாத நிறைய சங்கடங்கள் சந்திக்கக்கூடிய நிலை, ரொம்ப போராடி வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பதை, நாலாம் வீட்டுக்கு புதன் வரும்போது விசேஷமான புத்தி ஆற்றல் உடையவனாக மிகப்பெரிய நன்மை. கேந்திராதிபத்திய தோஷம் இருந்தால் கூட கல்வியில் சிறந்த முறையில் இளங்குவான். ஐந்துல புதன் வரும்போது ட்ரேட் சம்பந்தமான தொழில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைவான். ஆறில் புதன் வரும்போது ராசிநாதன் புதனில் மறையக்கூடாது. ஆக மறையினால் புத்தி செயல்படாது. சம்பந்தம் இல்லாத பேச்சினால் சம்பந்தம் இல்லாத தர்க்கங்கள் வாத விவாதங்களை செய்யக்கூடிய நிலை என்பதை ஏற்பண்ணி, ஏழில் புதன் வந்து நீச்ச நிலையை அடைகிறான், குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி தராது. எட்டில் புதன் வேதக்கன் வீட்டில் வர்றதுனால தான் நமக்கு வா வாகனத்தால் வ வண்டி மூலமாக அல்லது போக்குவரத்தில் சில கண்டங்களை உருவாக்குவார். அதுக்கப்புறம் நமக்கு பாக்கியத்தில் புதன் வரும்போது மிகப்பெரிய யோகத்தை அள்ளி தருவான். தன்னுடைய அறிவாற்றல் மூலமாக தொழிலில் பயங்கரமான உயிர் உயர்வு அடைவான். பத்தாம் வீட்டில் புதன் வரும்போது மிகப்பெரிய பிரபலமான ஒரு பத்ரயோகத்தை உண்டாக்கி ஒரு சயின்டிஸ்ட் அல்லது அந்த அந்த ஒரு நிறுவனத்துக்கே ஒரு மிகப்பெரிய உன்னதமான நிலை எட்டக்கூடிய நிலைகளை தருகிறது. பதினொன்றில் புதன் வரும்போது லாபத்தை பல வழிகளில் கொடுப்பான். வெளிநாட்டில் அந்த தொடர்புகள் உண்டாக்கி விசேஷமான யோகங்கள் அள்ளித்தரக்கூடியவனாக. பன்னெண்டில் புதன் வரும்போது கூட தன்னுடைய அறிவாற்றல் மூலமாக மற்றவர்களுக்கு தனக்கு வேலை செய்யலைன்னா பன்னெண்டில் புதன் மறையக்கூடாது. பட் ராசிநாதன் பன்னெண்டில் மறையிறதுனால தான் வெளிநாட்டுக்கு போய் கல்வி வகையில் சிறப்பான முறையில் முன்னுக்கு வருவான். ஆக புதன் இந்த மாதிரி பன்னிரெண்டு இடங்களும் ராசிநாதன் அமரும் போது விசேஷமான பலன்கள் நான் சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் ஏற்படும் போது இங்கே நம்ம மெதா பிரதானமாக பார்க்க வேண்டிய ரெண்டு கிரகங்கள், அதாவது யோகாரக்கனாகிய சனி பகவான், பாக்யாதிபதியாகிய சுக்கிர பகவான். இந்த ரெண்டு பக ரெண்டு கிரகங்கள் உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் கரெக்டாக உட்கார்ந்த பட்சத்தில் மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரும். ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இருக்கின்ற காலகட்டத்தில் கன்னி ராசினவங்களுக்கு மிகப்பெரிய யோகம். என்ன ஜாகிரதைகள் நம்ம பார்க்க வேண்டாலும் கண்டக ராசியாக இருக்கிறதுனால தான் எதுலேயும் அகலக்கால் வைக்கக்கூடாது, பணம் வருதுன்னு சொல்லி பறந்தோடக்கூடாது. ஒரு நே ஒன்றுக்கு பத்து தடவை சிந்தனையை பண்ணி நல்ல விதமாக எந்த விதமான அவசரகத்திலேயோ செல்லாமல் தெளிவியாக கூர்மையான ஒரு புத்தியோடு செயல்பட்டால் மிகப்பெரிய வெற்றி என்பது உங்கள் கைவசமாகும். ஆக நீங்கள் செய்யும் தொழில மிகப்பெரிய நன்மை என்பதை. ஆக கன்னிராசி பிள்ளை ஆறுல ராகு வருது என்பதை விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய நிலைகள். ஏழுல சனி பகவான் ஐந்து கோடி பூர்வ புண்ணியாதிபதி பலமான கேந்திரத்தில் அமர்வதனால விசேஷமான கூட்டு தொழில் மூலமாக மிகப்பெரிய நன்மை. வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டில் நல்ல செல்வ நிலைகள் அடைவது என்பது. தசமத்தில் குரு வேலைகளில் பல பிரச்சனைகள் உருவாக்கினால் தன்னுடைய பார்வை பலத்தால் விசேஷமான யோகங்களை அள்ளித்தரக்கூடிய ரெண்டு நாலு ஆறு தன்னுடைய பார்வைகள் மூலமாக மகத்தான ராஜயோகங்களை உருவாக்கி தரப்போகிறான். ஆக கன்னிராசிகள் அன்பர்கள் கவலைகள் இனி முற்றிலும் மறைந்துவிடும். ஆழமிக்க தங்களுடைய கருத்துக்களுக்கு எங்கெங்கேயும் பேரும் புகழோட உச்சத்தை தொடக்கூடிய அற்புதமான நிலைகள் உருவாக்கும் என்பதே உண்மையான கருத்தாகிறது. சர்வேஜனா சுகினோ பவந்து.